தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அடியாத மாடு படியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களை அடிச்சு வளர்க்கறது தானே கரெக்டு அப்படின்னு சொல்லி தான் நம்ம எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் அப்படி பண்ணாங்க, நாங்களாம் அடி வாங்கியிருக்கோம். என்ன அது மாரி, ஆமா, அது மாதிரி இப்ப அதுதானே தொடரணும், அதுதானே சரியான முறையா இருக்கும்.
நானும்
இப்ப அந்த காலத்துல எல்லாம் வீட்டுல கொம்பை தொங்க விட்டுருப்பாங்க, உங்க பிள்ளைங்களுக்காக நீங்க ஒரு சாட்டையை தொங்க விடுங்கன்னு சொல்லி சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப அதே மாதிரி ஸ்கூல்லையும் கூட அடிக்க பயந்தே பல பேர் ஸ்கூலை விட்டு போனவங்களாம் இருக்கிறாங்க அந்த காலத்துல, படிப்பு வராததுனால இந்த அடிக்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கு பயந்தே ஸ்கூல்ல டிஸ்கண்டினியூ பண்ணவங்களாம் இருக்காங்க. இப்ப இது எப்படி, இதை அப்படியே கண்டினியூ பண்றதுதான் கரெக்டா? அது உங்களுடைய கருத்து சொல்லுங்களேன் சார்.
சரி சரி. நான் மதரசா ஆரம்பிச்சது, நான் பள்ளிவாசல்ல தலைமை பொறுப்புல இருந்தது, இதெல்லாம் வந்து நானே எப்போ எதிர்பார்க்காது. அல்லாஹ் நாடி இருக்கான், என்னை கொண்டு வந்து போத்தி விட்டுட்டான்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
அப்படித்தான் நான் எந்த முயற்சியும் பண்ணலை. என் மனைவிக்கு உடம்பு முடியாம பொண்ணு 6 மாதம் ஒரு அறிஞர்கிட்ட படித்தேன். அதன் மூலமாக எனக்கு ஏற்பட்ட உணர்வு,
அல்ஹம்துலில்லாஹ்,
ஒரு முஸ்லீமா பிறந்தான்னு உண்மையான முஸ்லீமா வாழ ஆரம்பிச்சது அந்த கட்டத்துல தான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா, என்னை மாத்திக்கிட்டது பணம் பிரதானம் இல்லை, அதுக்கு அப்பா பணமும் வேணும், மற்ற விஷயங்கள் அதை விட முக்கியமானது நிம்மதிங்கிற ஒரு உணர்வு எனக்கு வந்தது.
ம் ம் ம்
அப்ப நான் பரவாயில்ல யோசிச்சேன். சிங்கப்பூர்ல வெறுங்கையோட போனோம், சம்பாதிச்சோம், இந்தியாவில் நிறைய செஞ்சிருக்கோம், பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சேன் ஊர்ல. அதெல்லாம் நான் இளையாங்குடியில, ஆமா, இக்ரா மெட்ரிகுலேஷன் என்னோட கிராண்ட் மதர் பேர்ல பெண்கள் மரச ஆரம்பிச்சேன்.
ஊர்ல இதுல இளையாங்குடியில. அல்ஹம்துலில்லாஹ்.
அப்ப ஸ்கூல் நடத்துறோம், மரச நடத்துறோங்கும் போது நேச்சுரலா அவங்க பிரச்சனை வந்துடும். நான் நல்லா அடி வாங்கியிருக்கேன். ஆனா அந்த அடி வாங்கினதுனால நான் எங்க அம்மா மேல எப்போ ரொம்ப பிரியமா இருப்பேன்.
அது சரி.
ஏன்னா எங்க அம்மா தான் உலகத்திலே பெஸ்ட்டுன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க அந்த சுப்பிரமணியன் டாக்டர்கிட்ட.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா, என் பேத்தியெல்லாம் கொடுத்துட்டாங்க எனக்கு. அப்ப நான் வந்து அறிஞர்களையோ வந்து வாத்தியார்களையோ ஃபாலோ பண்ணல, நபிசாரத சரித்திரத்தை படிக்க ஆரம்பிச்சேன்.
ம் அது சரி.
அதுல ஒரு இடத்துல கூட அவங்க பிள்ளைகளை அடிச்சதா இல்லை, திட்டினதா இல்லை. அப்ப நான் முன்மாதிரி அங்கிருந்து எடுத்துக்கிட்டேன்.
கரெக்ட் கரெக்ட்.
மௌலானா வஹீதுதீன் கான் சொல்ற மாதிரி அவரோட நூல்ல ரீடிஸ்கவர் இஸ்லாம்ங்கிறாரு.
ஆ அது சரி.
நீ நேத்து முந்தானத்து அவங்க இவங்க பெரிய அல்லாமா அவங்கள போய் பார்க்காத, ரசூலுல்லா நேரா பாரு.
ம்
நம்ம பெரியார்தாசன் அலியாஸ் டாக்டர் அப்துல்லா அப்படித்தான் சொன்னார்.
அல்ஹம்துலில்லாஹ். ம்
குரானை படிச்சு சரிதான் உணர்ந்துட்டேன், அப்ப பின்பற்ற எப்படி முடியும்?
ம் ஆ
அப்புறம் ஹேய்காலுடைய அந்த ப்ராப்பர்ட் மூமெண்ட போய் வாங்கி பார்த்தேன்.
ஆ
அதை படிச்ச பிறகுதான் ஒரு மனிதன் வாழ முடியும்னு நான் ஏற்றுக்கொண்டேன்னு என்கிட்ட சொன்னார்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா, அப்ப நானும் வந்து ஒரிஜினலுக்கு போயிட்டேன்.
ம் <laughs>
இப்ப நீங்க அடிக்கிறத பத்தி சொல்றீங்க, அடியாத மாடு படியாது, spare the rod and spoil the child.
ஆமா. ஆ Ah ah
நிறைய இருக்கு, நான் எழுதி இருக்கிறேன் அதை பத்தி.
இருக்கு. ம் ம் ம்.
இதெல்லாம் வந்து என்னன்னா, யாரு எழுதுனது முதல்ல? நமக்கு ஒரு வழிகாட்டணும்னா ஒரு குருடனுக்கு இன்னும் ஒரு குருடன் வழிகாட்ட முடியாது.
முடியாது, கண்டிப்பா முடியாது.
அப்ப வழிகாட்டியா நமக்கு எழுதுனவங்க உண்டி சூறுங்க பெண்டிற்கு அழகு.
இல்லை. ஆ.
ஏன் ஆம்பளைக்கு மட்டும் நல்லா நிறைய தின்ட்டு இவ்வளவு பெரிய வயிறு வச்சிருக்கலாமா?
நிறைய சாப்பிட்டுக்கலாம்.
அப்ப ஆணாதிக்க கலாச்சாரம், பேட்ரியார்கல் கல்ச்சர் இந்தியாவில இருந்து வந்தது அது.
ஆ.
அப்ப எளிதாக கையாளுறது என்னன்னா, பலவீனமான ஒரு புள்ளைய அடிக்கிறது.
ம்.
அப்ப பயந்து அந்த பையன் டெம்பரவரியா வயிற்று வாயில உள்ள திட்டிக்கிட்டு செய்வான். ஆனால் அவன் ஒரு காரியத்தை சந்தோஷமாக செய்யணும். அடிக்கிறத பத்தி பார்க்கும்போது முற்றிலும் தவறு அது.
ம். சரி.
என் பிள்ளைய வந்து பேத்தியெல்லாம் எடுத்துட்டேன். என் மகன் இருக்காங்க, என் மகன் இருக்காரு, ரெண்டு பேரும் படிச்சிருக்காங்க நல்லா. நான் பிறந்ததுல இருந்து அந்த பிள்ளைகள கையை தொட்டு அடிச்சதும் இல்லை, திட்டுனதும் இல்லை, முகம் சுழிச்சது கூட கிடையாது.
சுபானல்லாஹ்.
ஆனா அவங்க தப்பு செய்யலையா குறும்பு செய்யலையா செய்வாங்க.
சுபானல்லாஹ்.
It's a question of management. ஒரு கிளாஸை உடைச்சிட்டா பிள்ளைய அடிக்கிற அதே தாயி ஒரு கணவன் தூக்கி போட்டு வேணுக்குன்னு உடைச்சா அந்த புருஷனை கை நீட்டி அடிப்பாங்களா?
முடியாது.
அப்ப சமத்துவம் இல்லை, நீதி இல்லை அதுல, அந்த செயல்பாட்டுல. நல்லா யோசிச்சு பாருங்க, திரும்ப திரும்ப யோசிச்சு பாருங்க, ரெண்டையும் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
அப்ப அந்த புள்ள பலவீனமா இருக்குது, திருப்பி தாக்க முடியாதுங்கிறதுனால உங்க கையை அங்கே கொண்டு போய் அடிக்கிறீங்க.
ம்.
நீங்க போலீஸ்காரரா மாறுறீங்க, அவரை குற்றவாளியா பாக்குறீங்க.
ம்.
குற்றவாளி இல்லை அவரு.
கை தவறி விழுந்து.
டீச்சர் அப்படித்தான் ஸ்கூல் ஆரம்பிச்சு நம்ம அடிக்காம அப்படி படிச்சு கொடுக்கறது.
ம். ம்.
அவங்களுக்கு நிறைய சொன்னேன், இன்புட் கொடுத்தேன்.
ம். ம்.
நான் சொல்லி என்னோட பழகுன நிறைய தகப்பன்மாரு பிள்ளை அடிக்கிறது இல்லை.
ம். ம்.
குறிப்பா அந்த ராயல் கோட்டுன்னு மதுரையில முதல்ல இருக்கிறாரு அந்த இது.
சரி, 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 சரி.
அப்படி அவரே சாட்சியம் பல இடத்துல சொல்லிட்டாரு. அது பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவாரு.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
நான் அவருக்கு சொல்லித்தான் முதல்ல நான் யோசிச்சேன். அப்புறம் வந்து இப்ப அது ரொம்ப ஒரு இன்பமான அனுபவம். உஸ்தாது வர்றாரு, ரஹமத்துல்லா மகளரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், நல்லா பேசுவாரு.
ஆமா, ஆமா. ஆ.
மகாராஜபுரம் ஆமா இருக்காரு.
மகாராஜபுரத்துல இருக்காரு. ஆ.
அது மட்டும் பல வருடங்கள் இருந்தார். முதல்ல வரும்போது பயல்களை அடிக்கணுங்க கம்பு அப்படின்னு பேசினாரு.
ம்.
நான் சொன்ன கம்பு கையிலையும் இருக்கக்கூடாது, காமிக்கவும் கூடாது, அடிப்பேன்னு சொல்லவும் கூடாதுன்னு சொன்னேன்.
ம். அது சரி. ம்.
நீங்க என்னங்க அன்புமயமா நபிசல்லாத புள்ளை கையை பிடிச்சி பின்னாலே ஓடுதுங்க, இப்ப நீங்க என்னன்னா அப்பதான் அவர் யோசிக்கிறாரு.
ம்.
ஆஹா, அந்த வருஷம் முடிஞ்சு அனிவர்சரியில அவரே விட்னஸ் பண்ணாரு.
ம். அது
மகளிர் சொன்னாரு, முதல்ல நான் யோசிச்சேன், பிள்ளைகளை அடிக்காம இருக்கும்போது அந்த இன்பத்தை நான் நுகர்ந்தேன்டாரு.
கரெக்ட்.
அவரு மரசால படிச்சவர் தான், அடிக்கணும்னு விரும்பினவர் தான், அடிச்சாண்டா திருத்தவன் நம்பிக்கையோட வர்றவர் தான்.
ம். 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 அது சரிதான்.
அதே மாதிரி ஆஸ்திரேலியாவிலிருந்து ஹிப்ஸ் பண்ண ஒரு பெரிய அறிஞருடைய மகன் வந்து இந்த புரசவாக்கத்துல படிச்சாரு.
ம்.
அவர் வந்து என்கிட்ட 3 வருஷம் கழிச்சு திருப்பி போயிட்டாரு பாதியிலே.
ம். ம்.
அவர் சொன்னாரு, என்ன ஒரு மனிதனாக நான் என்னை மதிக்கல, நான் இனிமே இந்த பக்கம் வரமாட்டேன்.
ம். ம். ம்.
ஒரு மாணவனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தகுதியோ அவன் கூடிய ஒரு கண்ணியத்தையோ இல்லாம ஆக்கிட்டாங்க, அடிக்கிறாங்க, அப்படி பல விஷயம் சொன்னாரு.
அது சரி.
அப்புறம் சிரியாவில் படிச்சாரு, இப்ப ஆஸ்திரேலியா இருக்காரு.
ம்.
நியூஸ் எல்லாம் முடிச்சுட்டாரு. ஒரு நல்ல அறிஞரா இருக்காரு அந்த பையன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்ப என்னன்னு சொன்னா, நீங்க எந்த ஒன்றையுமே ஒரு சரியா பார்க்கணும்.
ம்.
அந்த சையத் அலாதாசாங்கிற சமூகவியல் அறிஞர் சொல்றாருல, ஒரு விஷயத்தை ஒருத்தர் பார்த்தாருன்னா he will pose a problem, define the problem, analyze the problem and provide solution to the problem.
ம், ம். ம். ம், ம்.
Is a functioning intellectual, அதை செயல்படும் அறிஞர்னு சொல்றாரு.
ம், ம்.
அப்ப அடிக்கிறது சரியா நிறுத்தி உட்கார்ந்து யோசிக்கணும்.
ம்.
நம்ம அடிச்சோமே, அப்படி விளைவு என்ன? அடிச்சதுனால திருந்திட்டாரா? அந்த அடிச்ச நேரத்துல பயந்து அந்த மாதிரி நடிச்சிட்டாரா?
ம்.
என் மகனோட படிச்ச ஒரு பையன் டியூஷனுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஃபுட்பால் விளையாடுறாரு.
ம்.
அது அந்த தாயாருக்கு தெரியக்கூடாது.
சரி.
தெரிஞ்சிச்சுன்னா என்ன செய்வாங்க?
அடிச்சிருவாங்க.
ஆமா. அப்ப ஏன் கவனத்துக்கு வருது? நான் என் மனைவிட்டும் சொல்றேன், இந்த விஷயத்தை எப்படியாவது மனுஷன் தெரிஞ்சிடாம பாத்துக்கிறேன்னு.
ம். சரி. ம்.
அப்ப நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, நீங்கள் அடிப்பதன் மூலமாக உங்க பிள்ளைகள் உண்மையை மறைத்து நீங்க விரும்பக்கூடிய பொய்யை சொல்லிடுவாங்க.
ம். அதான், அதான், அதான். Correct, correct.
இதைத்தான் நீராறிங்க கண்டுபிடிச்சிருக்காரு.
கரெக்ட்.
ஆசிரியர் அப்படித்தான்.
ம்.
அவனை சினிமா பார்த்துட்டு வந்தானா விட்டுருவீங்களா நீங்க ஆசிரியர்? மூத்த தோலை உரிச்சிருவீங்க. அப்ப அவன் என்ன சொல்வாரு? எங்க பாட்டிக்கு முடியல பாரு.
ஆமா.
பொய் இப்படித்தான். அதாவது நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்களே, விளையாட்டு கூட பொய் சொல்லக்கூடாது, பிறகு சிரிக்க வைக்க பொய் சொல்லக்கூடாது.
ஆமா. ம்.
ஏன்னா அது மனுஷன் கோடு போட்டா ரோடு போட்டுவான்னு தெரியும்.
ம்.
ஒரு சின்னதை எடுத்து பெருசாக்கிடுவான்.
கரெக்ட்.
அப்ப இந்த நம்ம பொய் சொல்ற காரணமாக
ஆமா. அதான் உண்மையை சொன்னா அடிப்பாங்க, பொய் சொல்லிட்டோம்னா விட்டுருவாங்க. அதுதான் நிலைமை.
எதை சொன்னால் தப்பிக்க முடியுமோ.
ம். ஆமா.
ஹிந்துவில சமீபத்துல ஒரு ஆர்டிகிள் படிச்சேன், நீங்க நம்புறீங்களா தெரியல.
ம்.
உண்மையை பேசுறதை விட உயிரை விட தயாரா இருப்பான் அவன். உண்மை பேசினா தூக்கு போனாலும் போலாம். நானா பேசிக்கிட்டேன் எங்க வீட்டுல.
ஆ. ஆ, ஆ, ஆ.
ஒருவேளை அந்த மாதிரி அவங்க சொல்றாங்க, அவங்க உண்மை எப்படின்னா, ஒரு மினிஸ்டரோ யாரோ லஞ்சம் வாங்கிட்டான், அது பண்ணிட்டான், அந்த கொலையில இந்த கொலை ஈடுபட்டான்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிட்டான்னா அவர் உயிரை எடுத்துருவாங்க, வாக்குமூலம் கொடுத்துட்டாருன்னா.
ஆ. ம், ம். ஆ. ஆமா. அது சரி.
ஆக இந்த பிள்ளைகளை திருத்துறதுக்கு கையை நீட்டி அடிப்பது மனித உரிமை மீறல்.
ம்.
நீங்க சில நாடுகளை பிள்ளைய தூக்கிட்டு போயிடுவாங்க, நார்வே அதெல்லாம்.
ஆமா. ம்.
இப்ப இன்னொன்னு இந்த ஸ்கூல்ல நடக்கிறதுன்னா கத்துறது பிள்ளைய ஆண்டு உலகத்துல எங்கேயுமே இல்லை.
ம், ம். இல்ல. ம்.
நம்ம கேட்டா டீச்சர் இப்படி படிச்சா தான் சார் படிப்பாங்க.
ம், ம்.
அது யார் சொல்லி கொடுத்தது? ஒரு சில பழமொழி இருக்கு, அதை ஏற்றுக்கொள்ளலாம் நம்ம.
ம், ம்.
அது குரானோடையும் ஹதீஸோடையும் ஒத்து போற திருக்குறள்கள் இருக்கு, அதே மாதிரி பழமொழிகள் இருக்குது.
இல்ல சில ஆமா, ஆமா. ம்.
அந்த
இல்ல, சில நேரங்கள்ல சில பழமொழிகளுக்கு தப்பா மீனிங் கொடுத்து கூட வச்சிருக்கிறதா சொல்றாங்க.
அதுவும் இருக்குது.
ஆமா, ஆமா.
ஆமா,
மிஸ்ரெப்ரசன்டேஷன், மிஸ்கான்செப்ஷன் அந்த மாதிரி கூட இருக்கு.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. நீங்க சொல்றது சரிதான். அந்த அந்த ஒரிஜினலா இன்டென்ஷனோட சொன்னதை இங்க மாத்தி சொல்லிடுறாங்க.
ம், ம், ம். ஆ. சொன்னது சரி.
பல பழமொழிகள் இருக்கு.
சரி.
ஆக பிள்ளைகளை வந்து அடிக்கக்கூடாதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க.
ம்.
நான் சொல்றது பூராவே பிராக்டிக்கல் நாலேஜ், தியரிட்டிக்கலா நான் எதுவும் பேசல. எல்லாமே நான் அனுபவப்பட்டதுனால நான் சொல்றேன்.
கண்டிப்பா.